வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி இருபத்தி எட்டு. சென்ற இதழில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் ஆறாவது படலமாகிய கங்கை படலத்தில் கம்பனின் கவி வண்ணத்தை சுவைத்து மகிழ்ந்தோம். இந்த இதழில் ராமன், சீதை, இலக்குமணன் மூவரும் காட்டு வழியே கங்கையை கடந்து சித்திரகூடமலையை அடையும் வனம்புகு படலத்தில் வரும் சில செய்யுள்களிலே கம்பனின் கவிநயத்தை படித்து சுவைப்போம். இராமன், சீதை, இலக்குமணன் மூவரும் குகனின் துணையுடன் கங்கையை கடந்து அதன் தென்கரையை அடைகிறார்கள். அங்கிருந்து இனிய காட்டு வழியே மூவரும் செல்வதை கம்பர் இவ்வாறு வருணிக்கின்றார். வெயிலிள நிலவே போல் விரிகதிர் இடை வீச பயின்மரம் நிழல் ஈன பனிபுரை துளிவான புயல் தர இளமென்கால் பூவிள வியதெய்த மயிலினம் நடமாடும் வழியினில் அவர் போனார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்றி மூன்றாவது செய்யுள். கதிரவனது ஒளிக்கதிர்கள் இளநிலவைப் போல் இடையிடையே வீசிக்கொண்டிருக்கவும், நெருக்கமாக வளர்ந்திருந்த மரங்கள் நிழலை பிறப்பித்துக் கொண்டிருக்கவும், வானத்திலே சூழ்ந்த கார்மேகங்கள் பனித்துளியைப் போன்ற சிறு நீர்த்திவிலைகளை தெளிக்கவும், மென்மையாக வீசுகின்ற இளந்தென்றல் காற்று வளமான பூவின் மணத்தையும் சேர்ந்தெடுத்து வந்து வீசவும், மயில் கூட்டங்கள் கூத்தாடுகின்ற இனிய காட்டு வழியிலே அவர்கள் சென்றார்கள் என்பது இச்செய்யுளின் பொருள். வானத்தில் கார்மேகத்திலிருந்து சிறுநீர்த்திவிலைகள் துளித்து கொண்டிருந்தாலும், சரிவாக வளர்ந்திருந்த மரங்கள் நிழலை தந்து கொண்டிருந்ததாலும், இளந்தென்றல் நறுமலர்களின் மணங்களை சுமந்து வந்து வீசிக்கொண்டிருந்ததாலும், கதிரவனது ஒளிக்கதிர்கள் வெம்மை நீங்கி இளநிலவின் குளிர்ச்சியுடன் அந்த காட்டு வழி இனியதாக அமைந்திருந்ததாக அழகிய சொல்லாட்சியுடன் கம்பர் வருணிப்பது சிறப்பாக உள்ளது. அவ்வாறான இனிய வழியிலே அவர்கள் நடந்து செல்லும் போது காணும் பல வகையான இனிய காட்சிகளை ராமன் சீதைக்கு காட்டிய வண்ணம் செல்வதை பதினேழு செய்யுள்களில் கம்பர் வருணனை செய்வது நயமிக்கதாக இருக்கிறது. மன்றலின் மலிகோதாய் மயிலியல் மடமானே இன்துயில் வதிகோபத்தினம் விரி வனமெங்கும் கொன்றைகள் சொறிபோதின் குப்பைகள் குலமாலை பொன் திணி மணிமான பொலிவன பலகானாய். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்றி நான்காவது செய்யுள். நறுமணம் மிகுந்துள்ள மலர் மாலையை அணிந்தவளே, மயில் போன்ற சாயலையும் மடப்பமுள்ள மான் போன்ற பார்வையையும் கொண்டவளே, இனிது துயில்கின்ற செந்நிறமான இந்திரகோப பூச்சிகளின் கூட்டம் காடு முழுவதும் பரவி கிடக்க, கொன்றை மரங்கள் சொரிந்த பூக்கள் எங்கும் குவிந்து கிடக்க, இக்காட்சி மணிகள் பதிக்கப்பெற்ற பொன்னாலான பல ஆரங்கள் பொலிந்து விளங்குவன போல இருக்கின்றன. அந்த அழகு காட்சியை காண்க என சீதைக்கு காட்டுகிறான் இராமன்.
கொன்றை மரங்கள் பொன்னிறமான மாலைகளைப் போன்ற மலர்களை சொரிந்து நிற்க, அவற்றின் மீது செம்மை நிறமான இந்திரகோப பூச்சிகள் நிறைந்து துயில்வனவாக பறந்து காணப்பட, அந்த இயற்கை காட்சி பொன்னாலான மணிகள் வைத்து இழைத்த ஆரங்கள் அங்கே குவிந்து கிடப்பதை ஒத்ததாக இருப்பதாக இயற்கை எழிலை சீதைக்கு ராமன் காட்டுவதாக கம்பர் வர்ணிக்கின்றார். இந்த செய்யுளிலே சீதையை வர்ணிக்கவும் இயற்கையை வர்ணிக்கவும் கம்பர் பல உவமைகளை வைத்து இச்செய்யுளில் உவமை அணி நிறைத்து எழுதியிருப்பதை காணலாம். ஏந்திள முலையாளே எழுதரும் எழிலாளே காந்தளின் முகை கண்ணிற் கண்டொரு களி மஞ்சை பாந்தல் இதென உன்னி கவ்விய படிபாரா தேந்தள உகழ் செய்யும் சிறு குறு நகை காணாய். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் எழுநூற்றி பத்தாவது செய்யுள். நிமிர்ந்த இளமுலையுடையவளே, எழுதுதற்கு அரிதான அழகுடையவளே, காந்தலின் மொட்டை கண்ணால் கண்ட களிப்பு மிகுந்த ஒரு மயிலானது அதனை பாம்பு என நினைத்து தன் வாயால் கவ்வியதை பார்த்து தேனையுடைய முல்லை மலர்கள் செய்கின்ற மெல்லிய புன்னகையை காண்பாயாக என ராமன் சீதையிடம் காட்டுகிறான் என்பது இச்செய்யுளின் பொருள். காந்தல் மொட்டை பாம்பென கருதி மயில் அதனை கவ்வி எடுப்பதாக ஒரு காட்சியை வர்ணிக்கும் மயக்கவணி கொண்ட கம்பரின் கற்பனை திறன் வியக்க வைக்கிறது. இயல்பாக மலர்கின்ற முல்லை கொடி அந்த காட்சியை கண்டு குறுநகை புரிவதாக கற்பனை செய்வது தற்குறிப்பேற்ற அணியாகும். முல்லை கொடியை பெண்ணாக உருவகித்து அது மலர்வதை பெண்ணின் குறுநகையாக கற்பனை செய்திருப்பது கம்பரின் கவித்துவத்தின் சிறப்பாகும். கம்பரின் சிறந்த கற்பனையை காட்டும் மேலும் ஒரு செய்யுள். அடியினை உரைகல்லா வென்றுகொள் அதரெங்கும் இடையிடை மலர் சிந்தும் இனமரம் இவை காணாய். கொடியின இளவாசல் கொம்பர்கள் குயிலே உன் துடிபுரை இடைநாண துவள்வன இவை காணாய். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்றி பதினேழாவது செய்யுள். குயிலைப் போலும் இனிய குரலை உடையவளே, உன்னுடைய அடிகள் கற்களின் உறுத்துதலுக்கு பழக்கப்பட்டனவல்ல என கருதித்தானோ நீ நடந்து செல்கின்ற வழியெங்கும் மரங்கள் பூக்களை சிந்தியுள்ளன. இம்மரங்களை காண்பாய். கொடிகளுடனே நறுமணம் கொண்ட மலர்களை கொண்டிருக்கின்ற இந்த இளங்கொம்புகள் உன்னுடைய உடுக்கையை ஒத்த இடைக்கு ஒப்பாக மாட்டாய் என நினைத்து வெட்கத்தில் துவள்வதையும் காண் என்று ராமன் சீதைக்கு அந்த இயற்கை காட்சியை காட்டுகிறான். சீதை செல்லும் வழி முழுவதும் அவளுடைய காலடிகளை கற்கள் உறுத்தாதிருக்க வேண்டுமென்று மரங்கள் மலர்களை பரப்பி வைத்துள்ளன போலும் என முதலிரண்டு அடிகளிலும் தன் குறிப்பை ஏற்றிய கம்பர், மலர்கள் மிகுதியாக பூத்திருப்பதால் அப்பாரத்தை தாங்க மாட்டாது துவள்கின்ற கொடிகளையும் பூங்கொம்பர்களையும் சீதையின் இடைக்கு ஒப்பாக மாட்டாமல் துவள்கின்றன போலும் என பின்னிரண்டு அடிகளிலும் மீண்டும் தன் குறிப்பை ஏற்றி இரண்டு இடங்களிலும் தற்குறிப்பேற்ற அணிநயம் கூட்டியிருப்பது அவரின் கற்பனை வளத்தை காட்டுகிறது.
மூவரும் நடந்து செல்லும் வழியில் அந்த காட்டின் பல்வகை வளங்களையும் சீதைக்கு காட்டிக் கொண்டு வருகின்ற ராமன் சீதையை விழித்து கூறுவதாக பதினேழு செய்யுள்களில் மன்றலின் மலிகோதாய், மயிலியல் மடமானே, அருந்ததி அனையாளே, அமுதினும் இனியாளே, ஏந்திள முலையாளே, எழுதரும் எழிலாளே, அகில் புனை குழல் மாதே, வில் திரு நுதல் மாதே, அன்னமென் நடையாளே, அணங்கினும் இனியாளே, வாழ்புரை விழியாளே என இனிமையான அடைமொழிகளை சீதைக்கு கம்பர் வழங்கியுள்ளதை காண்கிறோம். காட்டில் உள்ள இயற்கை காட்சிகளை ராமன் சீதைக்கு காட்டிக்கொண்டு செல்கையில் கதிரவன் மறைந்து மாலை காலம் தொடங்குகிறது. சித்திரகூட மலை தூரத்தில் அவர்களது கண்களுக்கு தெரிகிறது. அப்போது பெருந்தவசி பரத்துவாசன் என்னும் முனிவன் அவர்களை எதிர்கொண்டு வரவேற்கிறான். முனிவன் இராமனது தவக்கோலத்தை கண்டு வருந்துகிறான். பின்னர் யாவும் விதியின் செயல், வருந்துவதற்கு பயனில்லை என்று தேறி தான் இருக்கும் இடத்துக்கு அவர்களை அழைத்து சென்று காய் கனி தந்து உபசரிக்கின்றான். இரவு முழுவதும் அவர்கள் அங்கு தங்கி மறுநாள் பொழுது புலர்ந்த பின் புறப்பட தயாராகின்றார்கள். கங்கையாளொடு கரியவள் நாமகள் கலந்த சங்க மாதலில் பிரியலன் தாமரை வடித்த அங்கன் நாயகன் அயனுக்கும் அரும்பரல் தீர்த்தம் எங்கள் போலியர் தரத்தன்று தரத்ததன்று இருத்தி ஈரென்றான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்றி முப்பத்தி இரண்டாவது செய்யுள். செந்தாமரை மலரை போன்ற கண்களையுடைய தலைவனே, இவ்விடம் கங்கை நதியுடனே யமுனா நதியும் சரஸ்வதி நதியும் ஒன்று கூடுகின்ற துறை. ஆதலின் நான் இவ்விடத்தை விட்டு பிரியாதிருக்கிறேன். இந்த துறை உலகை படைத்த பிரமனுக்கும் பெறுதற்கு அரிய தீர்த்தமாகும். எம்மை போன்றவர்களுக்கு எளிதில் கிடைத்தற்கு உரியது அன்று. இப்படிப்பட்ட சிறப்பை உடைய இவ்விடத்தில் தங்கியிருப்பீராக என பரத்துவாச முனிவன் அவர்களை வேண்டுகிறான். திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படுவதான இந்த இடம் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கின்ற சிறந்த இடமாதலால் இங்கேயே தங்கி அவர்கள் கழிக்க வேண்டிய காலத்தை கழிக்கலாம் என முனிவன் வேண்டுகிறான். இந்த இடம் கோசல நாட்டிற்கு அண்மையில் இருப்பதால் நாட்டு மக்கள் இங்கு வரக்கூடும். எனவே இங்கே இருக்க விரும்பவில்லை. சித்திரக்கூடம் என்னும் மலை நாம் வசிப்பதற்கு இனிய இடமாக இருக்கும் என ராமன் கூறி முனிவனை வணங்கி விடைபெறுகின்றான். பின்னர் அவர்கள் யமுனை நதிக்கரையை அடைகிறார்கள். அங்கே இலக்குமணன் மூக்கின் மூங்கிற்கலைகளை கொண்டு தெப்பம் அமைத்து அந்த ஆற்றை கடந்து செல்ல உதவுகிறான். ஆலை பாய்வயல் அயோத்தியர் ஆண்தகைக்கு இளையான் மாலை மால்வரை தோளெனும் மந்தரத்திரிய காலை வேலையை கடந்தது கழிந்த நீர் கடிதின் மேலை வேலையிற் பாய்ந்தது மீண்ட நீர் வெள்ளம். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது செய்யுள்.
கரும்பாலையிலிருந்து பாயப்பெற்ற வயலை கொண்ட அயோத்தி நகரத்துக்கு தலைவனான ராமனின் தம்பியாகிய இலக்குமணன் வெற்றி மாலையை அணிந்த பெரிய மந்தர மலையை போன்ற தோள்களை கொண்ட கைகளால் மாறி மாறி யமுனை நதியின் நீரினை தள்ள தெப்பத்திலிருந்து மீண்டு சென்ற நீர்வெள்ளம் மேற்கு சமுத்திரத்தில் பாய்ந்து சேர்ந்தது என்பது செய்யுளின் பொருள். இலக்குவன் தன் கைகளால் நீரை தள்ளி தெப்பத்தை மேலே செலுத்தும் போது தள்ளப்பட்ட நீர் தள்ளிய வேகத்தால் கீழ்கடலில் போய் சேர அவன் செலுத்திய தெப்பத்தால் மீண்ட நீர் வெள்ளம் போல் மேற் சமுத்திரத்தில் பாய்ந்து சென்றது. துடுப்பு கொண்டு தெப்பத்தை செலுத்துவது போல தன் கைகளால் மிகுந்த விசையுடன் அத்தெப்பத்தை ஓட்டிச் சென்றான் என கம்பர் கூறுகிறார். அந்த நதியை கடந்த பின் அவர்கள் பாலைவனம் போன்ற இடமொன்றை சென்று சேர்க்கிறார்கள். அக்கடுஞ்சுரத்தின் வெம்மையை சீதை தாங்க மாட்டாளே என்று ராமன் கருத அந்த வனம் வெம்மை நீங்கி இனியதாக மாறுகிறது. குழுமி மேகங்கள் குமுறின குளிர் துளி கொணர்ந்த முழவில் வேடரும் முனிவரின் முனிகிலர் உயிரை தழுவி நின்றன பசியில பகையில தணிந்த உழுவையின் முலை மானிளங்கன்றுகள் உண்டு. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது செய்யுள். வெண்மேகங்கள் தம் நிலை மாறி கார்மேகங்களாக ஒன்று கூடி முழங்கினவாகி குளிர்ந்த நீர்த்துளிகளை பொழிந்தன. விலங்குகளை வேட்டையாடுவதற்கு வில்லை கொண்டுள்ள வேடரும் விலங்குகளை சினங்கொண்டு கொல்லாமல் சாந்த நிலை அடைந்தனர். விலங்குகளும் தமக்கு எதிர்ப்பட்ட விலங்குகளை கொல்லாமல் தழுவும் தன்மை வாய்ந்தனவாகவும் பசியற்றனவாகவும் பகமை குணம் தணிந்தனவாகவும் ஆகின. பெண் புலிகளின் முலையிலே இளமான் கன்றுகள் பாலூட்டின. வெம்மை தணிந்த அக்கானகத்தை இவ்வாறு கம்பர் வருணனை செய்கிறார். கானகம் திடீரென வெம்மை நீங்கி தணிந்த போது அக்கானகத்தின் இயல்பான நிலைகள் கூட எதிர்மாறாக மாற்றமடைந்ததாக கம்பர் கூறுவது சிறப்பு. அக்கானகம் வெம்மை தணிந்ததற்கான காரணத்தை கம்பர் இவ்வாறு கூறுவார். காலமின்றியும் கனிந்தன கனி நடுங்கந்தம், மூலமின்றியும் முகிழ்த்தன நிலனுற முழுதும், கோல மங்கையை ரொத்தன கொம்பர்கள் இன்ப சீலமன்றியும் செய்தவம் வேறுமொன்றுளதோ. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது செய்யுள். கனிகள் தமக்குரிய பருவகாலம் வராதிருக்கவும் கனிந்து கிடந்தன. பெரிய கிழங்கு வகைகளும் தாம் தோன்றுதற்குரிய வேறில்லாமல் இருக்கும் போதும் அங்கே விளைந்திருந்தன. அந்த நிலம் முழுவதும் உள்ள பூச்செடிகள் பூத்து குலுங்கி ஒப்பனை செய்துள்ள மங்கையர்களை ஒத்திருந்தன. இதற்கு காரணமாக யாவர்க்கும் இன்பத்தை விளைவிக்கக்கூடிய நற்பண்புகளை விட செய்வதற்குரிய தவம் வேறு ஒன்று இருக்கிறதா இல்லை என்பது பொருள்.
தவம் செய்வோரின் மகிமையால் பருவகாலம் இல்லாத வேளையிலும் இவ்வாறாக மாற்றங்கள் நிகழ்வதுண்டு. ராம லக்குவணர்கள் அவ்வாறு தவம் இயற்றியவர்களாக இல்லாமல் இருக்கையிலும் பாலைவனம் போல வெம்மையாக விளங்கிய இக்காடு அதன் தன்மை மாறி இன்பம் பயக்கும் குளிர்வனமாக மாறியது எப்படி? ஒருவர் செய்கிற தவத்தை விட அவர்தம் நற்பண்புகளாலும் இவை நிகழலாம் என்பதை வலியுறுத்துவதாக சீலமன்றியும் செய்தவம் வேறுமொன்றுளதோ என கம்பர் கூறியிருப்பது சிறப்பு வாய்ந்தது. வெம்மை மிகுந்து கடுஞ்சுரமாக இருந்த அக்காடு அந்த வெம்மை அகன்றி குளிர்ந்த வனமாக மாறியதை கம்பர் இன்னொரு செய்யுளில் சிறந்த உவமை நயத்துடன் அழகாக வெளிப்படுத்துவார். பந்த ஞாட்புரு பாசறை பொருள் வயிற் பருவம் தந்த கேழ்வரை உயிருறத் தழுவினர் பிரிந்த கந்த ஓதியர் சிந்தையிற் கொதிப்பத கழலோர் வந்த போதவர் மனமென குளிர்ந்ததவ் வனமே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுநூற்று நாற்பத்தி ஏழாவது செய்யுள். படைவீடு அமைத்து போரின் பொருட்டேனும் பொருள் தேரும் தேடும் பொருட்டேனும் பிரிந்து இன்ன பருவத்தில் திரும்பி வருவேன் என கூறிச் சென்ற தன் தலைவனை உயிரோடு பொருந்துமாறு இறுகத் தழுவி பின்னர் அப்பிரிவு துயரால் கொதித்து போயிருக்கும் நறுமணம் வீசும் கூந்தலையுடைய தலைவியின் மனம் வீரக்கழலை அணிந்து அவளது தலைவன் மீண்டு வந்த போது எவ்வாறு குளிர்ச்சி அடையுமோ அதை போல ராம லக்குவணர் ஆகியோரின் வருகையால் காடு குளிர்ச்சி அடைந்தது என்பது செய்யுளின் பொருள். தலைவன் தலைவியை பிரிதல் ஓதல், பகை, தூது, பொருள், காவல், பரத்தைமை என்பவற்றால் நிகழும் என்னும் தொல்காப்பியத்தின் கூற்றை அடியொற்றி பகைமேற் செலவும் பொருள் வயிற் செலவும் ஆகிய இரண்டு பிரிவுகளை கம்பர் இங்கே எடுத்து கூறியுள்ளார். பிரிந்து செல்லும் தலைவன் இன்ன பருவ காலத்தில் திரும்பி வருவேன் என கூறி பிரிந்து செல்வான். தன் தலைவனை பிரிந்து அந்த பிரிவு துயரால் வெண் வெம்மையுற்று கொதிக்கும் தலைவியின் மனத்தை அப்பாலைவனத்தின் வெம்மைக்கு உவமையாக்கி பின் ராம லக்குமணர்களது வருகையால காடு குளிர்ச்சி அடைந்ததை தலைவன் மீண்டு வந்த போது அவனை கூட பெற்றதால் குளிர்ச்சியடைந்த தலைவியின் மனத்துக்கு உவமையாக்கியுள்ள கம்பரின் உவமை சிறப்பு மிக்க கவிநயம் வியக்க வைக்கிறது. இவ்வாறான புதிய உவமை உத்திகள் கம்பராமாயணம் முழுவதும் பரவி காணப்படுவது கம்பரின் கவிதை புலமையின் தனித்துவத்தை காட்டுவனவாக உள்ளன. இத்துடன் வனம் புகு படலம் முற்று பெறுகிறது. ராமன், சீதை, இலக்குமணன் மூவரும் அந்த காட்டு வழியை கடந்து செல்கையில் சித்திரக்கூடத்தை காண்கிறார்கள். அவர்கள் அங்கு சென்று வசிப்பதை தெரிவிக்கும் சித்திரக்கூட படலத்தை அடுத்த இதழில் எடுத்து வருகிறேன். கட்டுரை இன்னும் வளரும். நன்றி, வணக்கம்.